புகழ் வந்து திருப்பம் தரும் திருப்புகழ்னு ஒரு விஷயம் வந்து 16,000 பாடல்கள் நம்மளுக்கு அருணகிரிநாதர் கொடுத்தாரு. அதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1300 பாடல் மட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அந்த 1300 பாடலை நான் கர்ம ஆராய்ச்சியில செலக்ட் பண்ணி ஒரு 51 பாடல்களோட படிவம் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு நான் திருப்பம் தரும் திருப்புகழ். அதே மாதிரி இந்த முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதுல ஒரு வார்த்தையை வந்து என் வாழ்க்கையை மாத்துது, ஒரு பாடல் வந்து என் வாழ்க்கையை திருத்தி அமைக்குது. அந்த பாடல் வந்து இடம்பெற்றது வந்து கந்தர் அலங்காரத்துல. என்னோட குருநாதர் ஜெயக்குமார் அண்ணன் தான் வந்து, நீ முருகனை பார்க்க போறியோ இல்லையோ கோபி, ஆனா முருகர் கோயிலுக்கு போனேன்னா காலையில இந்த பாடல் இருந்து படி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் சொல்றாரு. கந்தர் அலங்காரத்துல 35வது பாடல். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. கிட்டத்தட்ட ஒரு 9-10 வருஷமா இந்த பாடல் வந்து எனக்கு அவ்வளோ மனப்பாடம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாடல் இருக்குன்னு சொல்லி ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இது எந்த புக்கில் இருக்குன்னு சொல்லி தேடுறப்போ இறைவன் முருகர் கருணை பாருங்க, விளக்கத்தோடு எனக்கு அந்த புக்கு கிடைச்சிது. விளக்கத்தோட கிடைக்கிறப்போ கிட்டத்தட்ட கந்தர் அலங்காரத்தில் இருக்கிற பல பாடல்களை நான் ஒரு 13 பாடல் 12 பாடல் செலக்ட் பண்ணி நான் வந்து அந்த விளக்கத்தெல்லாம் மிரண்டேன். தெய்வம் முருகர் தெய்வம் பாருங்க, கலியுகம் இப்படி இருக்க போது மனிதன் இப்படி துன்பம் அனுபவிக்க போறான், ஒரு ஒரு வயல அவன் துயரம் அனுபவிக்க போறான், அந்த துயரத்தை மாத்துறதுக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு, ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒரு ஒரு பாடல் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு 12 பாடல் செலக்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் எந்த முருகர் கோயிலுக்கு போனாலும் நான் சொல்ற மந்திரங்களை இந்த பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்களை வந்து இந்த முருக பக்தர்களுக்கு கொடுக்கணுங்கம்மா, நிச்சயமா இதுல ஒவ்வொரு பாடலும் அவங்க வாழ்க்கையை மாத்தும், இதை நம்ம முருகர் பக்தர்களுக்கு காணிக்கையா கொடுக்கணும், இதை நீங்க ரெடி பண்ணி கொடுங்கன்னு. அதே மாதிரி அவங்க ரெடி பண்ணி உங்க கையில கொடுத்துருக்காங்க.